ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். दुख अशांति की उत्पत्ति अपवित्रता से होती है. துக்கம் மற்றும் அமைதியற்ற தன்மையானது தூய்மையற்ற தன்மையினால்தான் உற்பத்தியாகிறது. जहाँ अपवित्रता नहीं, वहाँ दुख अशांति कहाँ से आई? எங்கே தூய்மையற்ற தன்மை இருக்காதோ அங்கே துக்கமும் அமைதியற்ற தன்மையும் எங்கிருந்து வரும்? आप सब पतित पावन बाप के बच्चे मास्टर पतित पावन हो, तो जो औरों को पतित से पावन बनाने वाले हैं वो स्वयं तो पावन होंगे ही. நீங்கள் அனைவரும் பதீத்த பாவனராகிய தந்தையின் குழந்தைகள், மாஸ்டர் பதீத்த பாவனர்கள். எனவே யார் பிறரை பதித்தத்திலிருந்து தூய்மையாக்கக்கூடியவர்களோ அவர்கள் சுயம் அவசியம் தூய்மையாகவே இருப்பார்கள். ऐसी पावन पवित्र आत्माओं के पास सुख और शांति स्वतः ही है. அப்படிப்பட்ட பரிசுத்தமான தூய ஆத்மாக்களிடம் சுகமும் அமைதியும் தானாகவே இருக்கும். सबसे बड़े ते बड़ी महानता है ही पावन बनना. आज भी इसी महानता के आगे ही सभी सिर झुकाते हैं. அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய உயர்ந்த தன்மை என்னவென்றால் தூய்மையாவதே ஆகும். இன்றளவிலும் கூட இந்த உயர்ந்த தன்மைக்கு முன்னிலையில்தான் அனைவரும் தலை வணங்குகிறார்கள். ஓம் சாந்தி.